துலா ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். துலாம் ராசி ஆவணி மாத பலன் 2025. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் 5வது மாதம் ஆவணி மாதம். துலா ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சி பெற்று சிம்ம ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் இந்த ஆவணி மாதம். அதாவது ஆவணி மாதம் 6ஆம் தேதி வாஸ்து நாள். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வீடு மனை கொள்வதற்கும் கிரக ஆரம்பம் செய்வதற்கும் மிகச் சிறப்பான நாள். ஆவணி மாதம் 11ஆம் நாள் விநாயகர் சதுர்த்தி. அன்றைய தினம் விரதம் இருந்து விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது கொழுக்கட்டை இந்த மாதிரியான படையெல்லாம் வச்சு வழிபாடு செய்ய வேண்டும். செய்யும் பொழுது அன்றைய தினம் விநாயகர் பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகும். தடையை விளக்குபவர் தான் விநாயகர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் 22ஆம் தேதி சந்திர கிரகணம். இரவு 9:56 1:26 வரை சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. அன்றைய தினம் சந்திர கிரகண சமயத்தில் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. நறுக்கிறது, கட் பண்ணுறது, சாப்பிட்றது எந்த வேலையும் செய்யக்கூடாது, வெளியும் வரக்கூடாது. அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கக்கூடிய நாள் ஆவணி 22 சந்திர கிரகணம் இரவு 9:56 1:26 வரை உள்ள டைம். அப்போ இந்த ஆவணி மாதங்கிறது சூரியன் தன்னுடைய சொந்த ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கிறதுனால இந்த மாதம் 4 நவகிரகங்கள் பிறந்திருக்காங்க. அதாவது சனி, செவ்வாய், குரு, சுக்கிரன். இந்த 4 கிரகங்களும் பிறந்தது இந்த ஆவணி மாசம்தான். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆவணி மாசத்திலே துளாராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு, உங்க ராசிநாதன் சுக்கிரன், உங்க ராசிக்கு 8ஆம் இடத்து அதிபதி, மறைவுஸ்தான அதிபதியும் சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரன் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 9ஆம் இடத்துல 4ஆம் தேதி வரை தான் சஞ்சரிக்கிறார் பாக்கியஸ்தானத்துல. அடுத்ததா பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பொதுவா ராசிநாதன் 10ல சஞ்சரிச்சாலே தொழில், புகழ், அதாவது தொழிலை விரிவுபடுத்தும், தொழிலை வளர்ச்சி கூடும், தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம், பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா மாமியார் வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 10ஆம் இடம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பான இடம். 10ஆம் இடத்துல உங்க ராசிநாதர் சஞ்சரிக்கும் பொழுது உங்களுக்கு பதவி, பொறுப்பு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும், தொழில் சம்பந்தமான வளர்ச்சிகளும் இருக்கும். ஆனால் 8ஆம் இடத்து அதிபதியும் அவர் தான். 8ஆம் இடத்து அதிபதி 10ல சஞ்சரிக்கிறார்னா வளர்ச்சி இருந்தாலும் போட்டி பொறாமைகளும் கூடவே இருக்கும், கவனமாக இருக்க வேண்டும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். இந்த ரெண்டுக்கும் ஏழு கூடியவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 12ஆம் இடங்கிறது என்ன? விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். அப்ப ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் 12ல சஞ்சரிக்கிறார் 28ஆம் தேதி வரை. பொதுவாக ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பத்திற்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன் நடந்து அதற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, அல்லது சுற்றுலா செல்வதற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா அவர் தான் ஏழாம் இடத்த அதிபதி. ஏழாம் இடங்கிறது என்ன? வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணைக்காகவும் செலவு செய்யக்கூடிய அமைப்பு. வாழ்க்கை துணைக்காக நகை வாங்குறது, அதே போல் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வாங்குறது, இந்த மாதிரியான ஒரு சில செலவு செய்யக்கூடிய அமைப்பு. வாழ்க்கை துணைக்காகவும் நண்பர்களுக்காகவும் செலவு செய்யக்கூடிய அமைப்பு. கூட்டு தொழிலே முதலீடு செய்வதற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. ஆக 12ஆம் இடம், அதாவது ரெண்டாம் இடத்துக்கு ஏழு கூடியவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தாலேயும் செலவு, சுப செலவு ஏற்படும். வாழ்க்கை துணை வழியாகவும் நண்பர்கள் வழியாகவும் செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்ய வேண்டும். செய்யும் பொழுது செலவுகளை கட்டுக்குள்ள வைக்கலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதிற்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் 14ஆம் தேதி வரை. தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல சஞ்சரிப்பது யோகம் புதன். பொதுவாக 9 மதிபதி 10ல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா தர்ம கர்மாதிபதி யோகம் மாரி தொழில் சம்பந்தமான வளர்ச்சி. அதே போல உங்க ராசிநாதன் வேற அங்கதான் இருக்கார் இல்லையா? அப்ப தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தொழில் சம்பந்தமா தொழில் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலுக்காக முதலீடு போடக்கூடிய அமைப்பு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 12ஆம் இடத்து அதிபதியும் அவர் தான் விரயஸ்தானத்து அதிபதி. விரயஸ்தானத்து அதிபதி 10ல இருக்காருன்னா தொழிலுக்காக முதலீடு போடக்கூடியதும் அதுவும் விரயம்தான். அதாவது தொழிலுக்காக சுப செலவு முதலீடு போடுறதும் அதுவும் ஒரு செலவு தான். அப்ப தொழிலுக்காக புதிய முதலீடு போடக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த புதன் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். 9ஆம் அதிபதி 11ல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத நன்மை. அதாவது 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், அவன் 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். நான் அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். அதாவது நம்ம நீண்ட நாளாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியம் நடக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். அப்ப 9 11 எப்பெல்லாம் சம்பந்தப்படுதோ நினைத்த காரியம் நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்த அதிபதி 11ல் இருக்கிறது தந்தை வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாடு சம்பந்தமான பாஸ்போர்ட் விசா கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 12ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான். 12ஆம் இடத்த அதிபதி விரயஸ்தானத்து அதிபதியும் 11ல் சஞ்சரிக்கும் பொழுது ஒரு சில சுப விரயங்களும் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்த அதிபதி, 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். 11ஆம் இடத்த அதிபதி சூரியன் 11ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். அப்போ 11ஆம் இடம் வலுவடைகிறது. ஆவணி மாதம் துலா ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் வலுவடைகிறது. அப்போ கேதுவும் அங்கே தான் இருக்கார். பொதுவாக கேது வந்து 11ஆம் இடத்துல நன்மை செய்வார். பொதுவாக எந்த ஒரு கிரகமும் 11ஆம் இடத்துல தீமை செய்யாது, நன்மையே செய்யும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா 11ல் கேது, 11ல் சூரியன், 11ல் புதன், இந்த மாதிரி 11ஆம் இடம் வலுவடைகிறது. 11ஆம் இடம் வலுவடைகிறது அப்படின்னாலே அப்போ சூரியன் 11ல் வலுவடைஞ்சால் அரசு சம்பந்தமான அனுகூலங்கள், தந்தை வழி அனுகூலங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் மூலமாக ஒரு சில நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனலாபம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேஸ், லாட்டரி இந்த மாதிரியான யோக பலன்கள் நடக்கக்கூடிய மாதமாக துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அமையும். ஏன் அப்படின்னா 11ஆம் இடம் வலுவடைகிறது. 11ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தெய்வ அனுகூலத்தால் அது நடக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த ஆவணி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு அமையும். அதாவது தெய்வ அனுகூலத்தால் எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.